கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நவம்பர் மாதம் பதினெட்டாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். தீது செய்யாதவர்கள் வளம்பட வாழ்வார்கள். ஆமென். பெரியவர்கள் நம்மிடம் அடிக்கடி சொல்வார்கள், நீ அடுத்தவருக்கு நன்மை செய்யாட்டினாலும் பரவாயில்ல, தயவு செய்து தீமை செய்யாத. ஏன்னா நீ செய்கிற தீமை நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்விலே வேறு வகையிலே உன்னை மீண்டும் பாதிக்கும் என்று. ஆம், கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இதே வார்த்தையைத்தான் சாலமோன் ராஜா இன்று நமக்கு கொடுக்கிறார். தீது செய்யாதவர்கள் வளம்பட வாழ்வார்கள் என்றால் நன்மை செய்வதை விட தீமை செய்யாமல் இருப்பது மிகவும் ஒரு நன்மையான காரியம், ஒரு ஆசீர்வாதமான காரியம். அப்ப நம்முடைய சிந்தையில எழுகிற ஒரு கேள்வி, நான் யாருக்கும் போய் தீமை செய்கிறதில்லையே, நான் என்னுடைய வேலையை மட்டும்தான் நான் பார்க்கிறேன் என்று. ஆனால் நம்மை அறியாமலேயே கடவுள் நமக்கு சில வாய்ப்புகளை மற்றவர்களுக்கு உதவி செய்ய அனுப்புவார். அந்த எல்லா வாய்ப்புகளையும் நாம் மிக சாதாரணமாக உதறி தள்ளிவிடுவோம். அதே போல நம்மை அறியாமல் பல நேரங்களில் நமக்குள் ஏற்படுகிற பொறாமையின் நிமித்தம் நம்முடைய உறவுகளையோ நண்பர்களையோ இல்லை அக்கம் பக்கத்தினரையோ நாம் வசைபாடி கொண்டிருப்போம். அவர்களை நினைத்து நாம் வேதனைப்படுவோம். அவர்கள் மீது நாம் கோபப்பட்டு பேசிக்கொண்டே இருப்போம். நம்மை அறியாமலேயே அவர்களுடைய வளர்ச்சி நமக்கு ஒரு கோபத்தினை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். ஆகவே அவர்களை பார்க்கிற நேரமெல்லாம் அவர்களை நீங்கள் எரிச்சலோடு பார்க்க தொடங்குவீர்கள், அவர்களை திட்ட தொடங்குவீர்கள், சபிக்க தொடங்குவீர்கள். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இதைத்தான் கடவுள் வேண்டாம் என்று நமக்கு அறிவுரை கூறுகிறார். ஒருவர் வளர்ந்தால், ஆசீர்வாதமாய் இருந்தால் அது அவர்களுக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவு. அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்பதை கடவுள் ஒருவரை தீர்மானிப்பார். நம்மால் யாரையும் வெளிப்புறத்தில் இருந்து பார்க்கும் பொழுது யாரையும் தீர்மானிக்க முடியாது. எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன் அவரவருடைய செயல்களின்படியான ஆசீர்வாதங்களை, பலன்களை அவரவருக்கு கடவுள் கொடுப்பார். ஆகவே இந்த நாளிலும் கூட தீயவற்றை நாடாமல் நமக்கு கடவுள் கொடுத்திருக்கிற குடும்பம், வேலை, தொழில், படிப்பு எல்லாவற்றிலும் முழு கவனம் செலுத்தி நமக்கு கடவுள் கொடுக்கிற வாய்ப்புகள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கு, மற்றவர்களுக்காக ஜெபிப்பதற்கு, மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு கடவுள் எத்தனை வாய்ப்புகளை நமக்கு கொடுக்கிறாரோ அந்த வாய்ப்புகளை எல்லாம் தயவு செய்து நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு வாய்ப்புகளையும் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது கடவுள் அதற்குரிய நன்மைகளை, ஆசீரை நிறைவாய் கொடுப்பார். உங்கள் ஒவ்வொருவரையும் வளம்பட வாழச் செய்வார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எப்பொழுதும் நாங்கள் நன்மையை மாத்திரம் நினைத்து நன்மை செய்கிற பிள்ளைகளாக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் தீய எண்ணங்கள் நம்மை விட்டு போய்விட்டது என்று நாம் நம்புவோம். எல்லாவற்றையும் நன்மைகளாகவே பார்ப்போம். நன்மை செய்வதற்கு மாத்திரமே முயற்சிப்போம். எல்லா காரியங்களிலும் கடவுள் நமக்கு வளத்தை கொடுப்பார், சிறப்பை கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.